+2 தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் குறைந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் தவறான முடிவுக்கு செல்ல வேண்டாம் என இயக்குநர் அமீர் வேண்டுகோள் விடுத்த வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். மாணவர்களை பெற்றோர்கள் கண்டிக்க வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
இன்றைக்கு +2 தேர்வு முடிவு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இந்த தேர்வில் யாராவது தோல்வி அடைஞ்சிருந்தாலோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவோ யாரும் தவறான முடிவுகளை வாழ்க்கையில் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கான நோக்கம்தான் இந்த காணொலியை நான் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. வாழ்க்கையில் உங்களுடைய எதிர்காலத்தை முடிவு பண்ணுறதற்கு கல்வி என்பது ஒரு காரணியாகவும் ஒரு உறுதுணையாகவும் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் கல்வி மட்டும்தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் சமூகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ வெற்றி அடைந்தவர்கள், பிரபலமானவர்கள், சாதனையாளர்கள் எல்லோருமே தங்களுடைய வாழ்க்கையில் கல்வியை முழுதாக முடித்தவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. வேறு ஏதோ ஒரு திறமையின் மூலமாக இந்த சமூகத்தில் உங்களை வந்து சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அதுபோலவே உங்ககிட்டையும் வேறு ஏதாவது யாரும் எதிர்பார்க்காத திறமைகள் உங்களிடம் ஒளிந்திருக்கலாம். அந்த திறமையின் மூலம் இந்த சமூகத்தில் நீங்கள் மிகப்பெரிய சாதனையை கூட செய்யலாம். அதனால் இந்த தேர்வில் உங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டுருச்சு, ஒரு தோல்வி ஏற்பட்டுருச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க, பயந்துராதீங்க, வாழ்க்கையே போயிருச்சு அப்படின்ட்டு பதட்டப்பட்டுறாதீங்க. எதுவும் உங்களை விட்டு போகவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.